இடத்துல ரொம்பவே சகஜமா எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இப்படியே ஒரு நூத்தி முப்பது நாள் கடந்து போயிடுது. இப்படியே கடந்து போக இப்ப மறுபடி அதாவது நேமெக்கோல ஒரு வருஷம் முடிஞ்சிடுது. அதாவது நாமெக்கில ஒரு வருஷங்கிறது பூமியில நூத்தி முப்பது நாளுங்க. அதனால இந்த இடம் முடிய இப்ப இவங்க அந்த ஷென்லாங்க கூப்பிடுறதுக்கான அந்த டைம் வர உடனே இவங்க எல்லாம் வந்து என்ன பண்றாங்க, இந்த டிராகனை கூப்பிட ரெடியாக இந்த டைம்ல கரெக்டா நம்ம கோஹான் சீச்சி அவங்களும் ஒரு வழியா இந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அவங்களும் வர இப்போ ஒரு வழியா நம்ம டெண்டை என்ன பண்றான், அந்த எட்டர்னல் டிராகன் இருந்தது பாத்தீங்களா பொருங்கா, அதை இந்த இடத்துல கூப்பிடுறாங்க. இதை கூப்பிட சுத்தி உள்ளவங்க எல்லாம் ஒரு மிகப்பெரிய வெளிச்சத்தை பார்த்துட்டு பயங்கரமா ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருக்க இந்த இடத்துல நம்ம பொருங்கா வெளில வருதுங்க. இந்த பொருங்கா வெளியில வர சிட்டி சைட்ல அவுட்டர்ல உள்ள அந்த மக்கள்லாம் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க ஏதோ ஒரு அமானுஷமான மிருகம் வந்துடுச்சுன்னு சொல்லி எல்லாரும் பார்த்து பயந்துகிட்டு ஓட இந்த பக்கம் சிட்டி முழுக்க ஒரே பதபதப்புல இருந்துகிட்டு இருக்க. இதை பார்த்துட்டு போலீஸுமே ஒரு சில பேர் பயப்பட நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இந்த போலீஸ் ஆபீசர்ஸே என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி கேப்சூல் கார்பரேஷன்ல வந்து டாக்டர் ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காரு, அதோட டெமோ தான் இது, அதனால இதை பார்த்து நீங்க யாரும் பயப்பட வேணாங்கிற மாதிரி ஒரு அனௌன்ஸ்.